யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீதும் அந்த தெய்வத்தின் மீதும் நம்பிக்கை உடையவர்கள். தர்மம் வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நவராத்திரியோட எட்டாம் நாள்ல இருக்கும். இந்த எட்டாம் நாள்ல நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு சாத்விகமான ஒரு தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா மகா கௌரி. மகா பெரிய கௌரி அப்படிங்கிறது பிரகாசம். அதாவது நேத்து ஏழாம் நாள் வந்து பாத்தீங்கன்னா இருளை அகற்றக்கூடிய காலராத்திரி அப்படிங்கிற தேவியை வந்து நம்ம வணங்கணும். இன்னைக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய நமக்கு அந்த மகா கௌரி அந்த அவதாரம் தான் இந்த எட்டாம் நாள். நவதுர்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒன்பது இரவுகளும் ஒன்பது நாட்கள்லையும் நமக்கு ஒன்பது வடிவங்களை அம்மா எடுத்து நம்ம உலகத்தை வந்து காக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சிருக்காங்க. இந்த நவராத்திரியில நம்ம வந்து இந்த எட்டாம் நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான வேண்டிய வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த மகா கௌரி தாயை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து நடக்கும். அதே மாதிரி நவராத்திரி கொழு காலங்கள்ல நம்ம வந்து அம்பிகை வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிற நேரத்துல நம்ம வந்து இவங்களை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வேண்டிய வரங்களை வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாம நான் எல்லாமே பூஜை பண்றேன், எல்லாமே செய்யறேன், ஆனா வந்து என் கஷ்டம் வந்து இன்னும் குறையல அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து கண்ணிலேயே பார்க்காத நம்ம வந்து நமக்கு தெரியாத கர்மாக்கள் அதனுடைய வேலைகளும் இருக்கும். அதே மாதிரி நம்ம வம்ச வழியில வந்து சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து சில சாபங்கள், சில வந்து துரோகங்கள் இதெல்லாம் வந்து காரணமா கூட இருக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா பூர்வ ஜென்மத்துல யார் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, இந்த ஜென்மத்துல நம்ம இந்த மனுஷ பிறப்பை எடுத்திருக்கோம். அம்பாளை வழிபடுறதுக்கு ரெண்டு கை, ரெண்டு கண்கள், ஆஹ் ஆலயத்துக்கு செல்றதுக்கு ரெண்டு கால்கள், நல்ல ம நினைக்கிறதுக்கு ஒரு நல்ல மனசு, இது நல்ல எண்ணங்களை விதைக்கிறதுக்கு நல்ல உள்ளம், இதெல்லாம் வந்து அம்பிகை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம வந்து நன்றியை சொல்லிட்டு அம்பிகையை வந்து நான் வந்து என்ன தவறு இது வரைக்கும் செஞ்சிருந்தாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது பண்ணியிருந்தா அதை வந்து மன்னிச்சு நான் வந்து நல்ல வழியில போறதுக்கு எனக்கு நல்ல சிந்தனைகளையும் என்னுடைய மனசு வந்து நல்ல செயல்களையும் செய்யறதுக்கு என்னை வந்து அதிகமாக நான் ஈடுபடுத்திக்கணும் அப்படிங்கிறத தான் வேண்டணுமே தவிர நம்ம வந்து இருக்கிறத நினச்சிட்டு நம்ம வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலை நினச்சி புலம்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அடுத்த நிலைமைக்கு நம்மளால வந்து செல்லவே முடியாது. அதனால எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து அடுத்த நிலைமைக்கு செல்லணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து நம்ம மனசை வந்து திடமா வச்சுக்கணும். முழு நம்பிக்கையை வந்து தெய்வத்தின் மேல வைக்கிற அதே நூறு சதவீத நம்பிக்கையை நம்ம மேலேயும் நம்ம வந்து வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி முன்னோர்கள் சொல்ற வழியில நடக்கிறது, பெரியவங்க சொல்றதை வந்து கேட்கறது, எதற்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், யார் பேச்சை வந்து நம்ம கேட்கணும், நம்ம யார் பேச்சை நம்ம கேட்டா நம்ம குடும்பத்துக்கு நல்லது, நம்ம குடும்பத்துல இருக்க உறுப்பினர்கள் மனசு நோகாம நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்கணுமே தவிர அடுத்தவங்க சொல்றதை வச்சு நம்ம குடும்ப உறுப்பினர்கள்ட்டே நம்ம வந்து பிரச்சனை பண்ணி சண்டை போட்டுக்கிறது, இல்ல பெரியவங்க சொல்றதை கேட்காம தேவையில்லாத இடங்களுக்கு செல்றது, தேவையில்லாத விஷயங்களை ரொம்ப விலை கொடுத்து வாங்குறது, இந்த மாதிரிலாம் இல்லாம நம்ம இந்த எட்டாம் நாள் நவராத்திரி சரஸ்வதி தாயாருக்கு உரிய இந்த ரெண்டாம் நாள் தினம் அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் மூணு நாள் மலைமகள், ரெண்டாவது மூணு நாள் வந்து திருமகளான அலைமகள், கடைசி மூன்று நாள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கல்வியும் ஞானமும் தரக்கூடிய கலைமகளுக்கு உரியது. இந்த கல்வி ஞானம் மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம வந்து மற்ற ரெண்டு விஷயங்களும் நமக்கு தானாவே கிடைச்சிருங்கிறதான் உண்மை. இந்த விஷயங்களை வந்து நம்ம யோசிக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறோமோ அந்த படிப்போடு சேர்த்த அந்த பட்டறிவு பகுத்தறிவு ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதெல்லாம் வந்து ஆராய்ஞ்சு எது நல்லது எது கெட்டது, எது நம்ம சமுதாயத்துக்கு ரொம்ப நல்லது, எது நம்ம வீட்டுக்கு நமக்கு நல்லது அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு இறைவன்கிட்ட வந்து நம்ம வேண்டும் போது நம்மளுடைய பிரார்த்தனை சீக்கிரமா வந்து நிறைவேறும். நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்களெல்லாம் வந்து செஞ்சுட்டு ஒரு நிமிஷம் வந்து சாமியை கண்ணை மூடி வேண்டுனா எல்லா விஷயங்களும் நடக்குமான்னு கேட்டா கண்டிப்பா நடக்காது. நம்ம ஒவ்வொரு செயல்லையுமே நம்ம கடவுள் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது செஞ்சா கடவுளுக்கு பிடிக்கும், இது செஞ்சா கடவுளுக்கு பிடிக்காது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு நம்ம செய்யும் போது பயத்தோடையும் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வாழும்போது நம்முடைய வாழ்க்கை ஏழ்மை நிலையில இருந்தா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப வந்து பட்டு ப பகட்டா வந்து இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்மளோட இருக்கிற எளிமையான வாழ்க்கை கூட நமக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு திருமகளுடைய அருள் வந்து கிடைச்சதுக்கு உண்மையான ஒரு அர்த்தமே. ஸோ அதனால வந்து இந்த மகா கௌரிய பரிசுத்தமான வெண்ணிற ஆடையில இருக்கிற இந்த வெள்ளை காளை மேல உட்கார்ந்திருக்கிற இந்த தாயை இன்னைக்கு வணங்கி அவங்களுடைய ஆசீர்வாதையும் ஆசீர்வாதத்தையும் அருளையும் வந்து நீங்க நிச்சயமா பெறணும். நான் சொன்ன மாதிரி நம்ம முன்னோர்கள் யாருமே வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்கள் கிடையாது. இந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் செய்யணும், எல்லாம் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான், மனசு ஒருநிலைப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கோவில்கள், கொலு பிரார்த்தனை இது எல்லாமே வந்து நம்ம செய்யறோம். ஸோ இந்த கூட்டு பிரார்த்தனையில வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா நம்ம வேண்டினது எல்லாமே வந்து பலிக்கும். உங்க இடத்துல யாராவது ஒருத்தங்க மனசு ரொம்ப கஷ்டமா வந்து ரொம்ப சிரமப்பட்டு அழுகுறாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க. அவங்க பிரார்த்தனை என்ன, அவங்களோட கஷ்டம் என்ன நமக்கு தெரியாட்டி கூட இவங்க கண்ணீரை நீ தொடமா அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து வேண்டும் பொழுது உங்களுடைய அந்த கருணை உள்ளத்தை பார்த்து அம்பாளும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அம்பாள் சந்தோஷமா இருந்தா நமக்கு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருப்போம். ஸோ வந்து கடவுளை வந்து நம்ம வந்து கஷ்டப்படுத்தாம இருக்கணும் அப்படின்னா நம்ம அவங்க காட்டின வழியில நீதியும் நேர்மையும் தவறாம நல்லபடியா ஒழுக்கத்தோட சுய ஒழுக்கத்தோட வாழும்போது கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நவராத்திரியில அந்த தாய் ஆதிபராசக்தியின் அருள் வந்து எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அந்த நவராத்திரியில நவதுர்க்கையினுடைய அருளும் பரிபூர்ணமா கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.